அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TNPSC Group 4 Typist Counselling Day 1, Day 1 முடிவில் கேண்டிடேட்ஸ் வந்து எந்த மாதிரியான டிபார்ட்மெண்ட் வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க, அதை பற்றி பார்க்க போகிறோம். 24 பிப்ரவரி 2025, Typist Day 1 Counselling 2025. இங்கே பார்த்தீங்கன்னா சீரியல் நம்பர் போட்டிருப்போம், ஓகேங்களா? கிட்டத்தட்ட ஒரு 75 பேரோட டீட்டெயில் வந்து நமக்கு கிடச்சிருக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவங்களோட ஓவரால் ரேங்க்கு, என்ன டிபார்ட்மெண்ட் எடுத்திருக்காங்க அப்படின்றது, ஓகேங்களா? பாருங்கள், 311 ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் எடுத்திருக்காங்க. 416 revenue department Tiruvallur, 418 revenue department Tirunelveli, 421 secretariat other than finance எடுத்திருக்காங்க, 422 ட்ரெஸரி, 423 ரூரல் டெவலப்மெண்ட் கரூர், 424 ரெவன்யூ சிவகங்கை, 427 LF audit, 435 revenue, 438 revenue Dindigul, 439 secretariat finance, 441 rural Dharmapuri, 442 registration, 444 treasury, 446 revenue Ramanathapuram, 448 revenue Virudhunagar, 454 registration, அதுக்கப்புறம் ரெவன்யூ திருவண்ணாமலை 445ஓ 446ஓ, 447 ரெவன்யூ நாமக்கல், 458 ரூரல் விழுப்புரம், 459 ரெவன்யூ கிருஷ்ணகிரி, 464 தென்காசி ரெவன்யூ, 477 விருதுநகர் revenue, 478 revenue Kallakurichi, 479 registration, 486 Namakkal revenue, 488 rural development Coimbatore, 489 revenue, 491 treasury, 493 revenue, 495 Krishnagiri revenue, 496 secretary, 497 revenue Pudukkottai, 498 rural, 502 cooperative society, 503 revenue Thoothukudi, 504 registration, 508 secretary, 514 rural Karur, 516 LF audit, 517 revenue Cuddalore, 518 revenue Coimbatore, 520 revenue Kallakurichi, 521 rural development Erode, 526 revenue, 527 Tiruppur revenue, 529 revenue, 531 revenue, 534 revenue Kanchipuram, 537 LF audit, 538 revenue Thanjavur, 540 revenue Salem, 541 revenue Theni, 545, 546, 545, 546, sorry, 545 மற்றும் 546 செக்ரட்டரி, அதாவது செக்ரட்டரியேட், 549 ட்ரெஸரி, 550 ரூரல் டெவலப்மெண்ட் ராமநாதபுரம், 553 rural, 555 revenue Coimbatore, 556 secretariat, 557 revenue Salem, 561 revenue Tiruvallur, 562 LF audit, 563 rural development Tirunelveli, 566 economics and statistics, 567 revenue Krishnagiri, 568 revenue Tiruvannamalai, 570 rural development Salem, 572 revenue Namakkal, 576 revenue Madurai, 577 rural development Dindigul, 579 revenue sorry rural Karur, 583 registration, 586 commercial. So ஓவராலாக வந்து பார்த்திங்கன்னா எப்படி ஃபில் ஆகிருக்கு அப்படின்னா 24 பிப்ரவரி 2025 Day 1 typist கவுன்சிலிங்கில் எப்படி ஃபில் ஆகிருக்கு, எந்த மாதிரி டிபார்ட்மெண்ட் வந்து எடுத்திருக்காங்கன்னா ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் அதிகமாக போயிருக்கு, ரிஜிஸ்ட்ரேஷன் போயிருக்கு, லோக்கல் ஃபண்ட் ஆடிட் போயிருக்கு, ரூரல் டெவலப்மெண்ட் போயிருக்கு, கமர்ஷியல் டேக்ஸ் போயிருக்கு, ட்ரெஸரி போயிருக்கு, செக்ரட்டரியேட் ஃபினான்ஸ் போயிருக்கு. அதுக்கப்புறம் ஒரு சில இது வந்து பார்த்திங்கன்னா கோஆபரேட்டிவ் எடுத்திருந்தாங்க, ஒரு சில பேர் எக்கனாமிக் அண்ட் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்திருந்தாங்க. பட் மெஜாரிட்டியாக என்ன போயிருக்குன்னா revenue, registration, local fund audit, rural development, treasury, secretariat இதெல்லாம் வந்து மெயினாக போயிருக்கு, இதான் அதிகமாக போயிருக்கு. ஓகேங்களா? Day 2 முடிவில் வேகன்சி எப்படி ஃபில் ஆக போகுது, அதே மாதிரி என்ன மாதிரியான டிபார்ட்மெண்ட் வந்து கேண்டிடேட் சூஸ் பண்ண போகிறாங்க, இதெல்லாம் வந்து Day 2 முடிவில் நம்ம பார்ப்போம். Thank you.